கோயிலா என்ன பண்ணிட்டுக்கிறேன்?
மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
மாங்காய் சாப்பிட்டுக்கிறியா? புளிப்பா?
ம் ஏது மாங்காய்?
அத்தை வீட்டிலேருந்து பொறிச்சிட்டு வந்தேன்.
கேட்டு பொறிச்சிட்டு வந்தியா இல்லை கேட்காம பொறிச்சிட்டு வந்தியா?
கேட்டு தான் பொறிச்சிட்டு வந்தேன்.
நம்ம ஒட்டுக்கா இவ்வளோ முருங்கா பொறிச்சிட்டு வந்து வச்சிருக்கியே, எதுக்கு?
முருங்காய் வந்து முத்திர கண்டிஷனாக இருந்துச்சு, அதனால் பொறிச்சிட்டு வந்துட்டேன் வச்சு சாப்பிட்லான்னு.
முத்திர கண்டிஷன் முத்தியே போச்சு, அப்புறம் என்ன முத்திர கண்டிஷனுங்கிற? இவ்வளோ முத்தி போன காய் இது குப்பையில தான் போடணும். இதாவது சரியா இருக்கா கொடுக்கலாம், குழம்பு வைக்கலாம். இந்த காய் அவ்வளோ முத்தி போயிடுச்சு. இல்லை இது குழம்பு இது கூட ஓரளவுக்கு போடலாம். இதெல்லாம் சோத்து காயின்னு சொல்லுவாங்க. இல்லை குழம்புல போட்டால் எப்படி இருக்குமோ தெரியல. இதெல்லாம் குழம்புல போட முடியுமா?
அது குழம்புல செய்ய தேவையில்ல கோயிலா, அது ஒரு சட்னி மாரி செய்வாங்க, அதை செஞ்சுக்கலாம்.
சட்னி செய்யல, கிட்னி செய்யல. ஏன் இன்னைக்கு நீ வேலைக்கு போலையா?
இன்றைக்கி வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சு கோயிலா, அதனால இன்றைக்கி போகல. ரொம்ப வெயிலாக இருந்துச்சா, அதனால் போகல இன்றைக்கி.
இப்படியே வெயிலா இருக்கு வெயிலா இருக்கு வெயிலா இருக்குன்ட்டு வே வீட்லயே இருந்தா எப்படிதான் கடனை கட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
எப்படினாலும் நான் தானே கட்டணும். இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போகிறதுனால வந்து கடனை கட்ட முடியாமல் போயிருமா?
சரி, போன வாரம் ரெண்டு நாள் லீவ் போட்டேன். போன வாரம் ரெண்டே நாள் தான் லீவ் போட்டேன். மூணு நாள் தான் வேலைக்கு போனேன். அதை வாங்கி இஎம்ஐ கட்டுறதுக்கே பத்தலை. சரியா? இப்போ கேஸும் தீர்ந்து போயிடுச்சு. என்னதான் பண்ணலான்ட்டு இருக்கணும்? கரண்ட் பில் காசு கட்டவே இல்லை. சொல்லு, என்ன பண்ணலான்ட்டு இருக்க?
கேட்டுக்கிறேங்க பக்கத்தில் க கேட்டுக்கிறேங்க. அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு வட்டிக்கு கேட்டுக்கிறேன் பணம்.
வட்டி கேட்டிருக்கிறியா?
ஆ என்ன பண்ணுறது, என்ன மாதிரி கஷ்டப்படுற ஆளுகளாம் என்ன பண்ணுறது? ஏதோ ஒரு பக்கம் கடனை வாங்கணும்.
நீ இன்னும் வாங்கினதுக்கே வட்டி கட்ட முடியாம கடன் கட்ட முடியாம இருக்குது. இன்னும் நீ வட்டிக்கு வேற கேட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா?
என்ன பண்ணுறது, நம்ம கடமா நம்மளை மாதிரி வறுமையில் வாழ்கிற ஆளுங்கள்லாம் என்ன பண்ணுறது? நடுத்தர மக்கள் எப்படியோ ஒன்று வாங்கி ஒன்று ரொ அப்படியே ரொட்டேஷனில் ப பண்ணுறது தான் பொழப்பு.
இந்த மாங்காவை தின்னுட்டு வேற காரமாக்குது, கண்ணுல வேற பட்டுருச்சு, எரியுது.
நீ சாப்பிட சாப்பிட எனக்கு வேறு எச்சி வருது கோயிலா.
எச்சு தான் இந்த எடுத்து தின்ன.
எனக்கு வேணாம் இந்த வயிற்று வலி எடுத்துக்கு, இந்த வெயிலுக்கு அதுக்கு நான் மாங்காய் சு தின்னா வயிற்று வலி எடுத்துக்குமோன்னு பயமாக இருக்குது.
நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு லீவ் போட்டுக்கிற, உனக்கு கவலை இல்லை. நான் தான் இந்த பையனுக்கு உடம்பு சரியில்லைனாலும் லீவ் போடணும்.
ம்
இப்போ இந்த பையனுக்கு கவர்மெண்ட் லீவ்னாலும் நான் தான் பார்க்கணும்.
நான் எத்தனை நாள் கோயிலா லீவ் போட்டேன்?
ஆ
இந்த இந்த வெயிலில் தான் கோயிலா லீவ் போட்டேன். அதுக்கு முன்னாலாம் வேலைக்கு போகலையா கோயிலா?
வெயில் வெயில்னா எப்படிதான் எப்படிதான்.
ஆ அந்த வெயிலில் வேலை செய்கிறவனு தான் அங்கே வெயில் அடிக்கிற வெயில் நூ நூற்றி பதினஞ்சு டிகிரி அடிக்குதான் வெயில்.
சரி, வெயில பார்த்து வீட்லயே உட்காந்துக்கலாமா? வீட்டில் உட்காந்துட்டா சோறு வந்துருமா? தன்னால வந்துருமா?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் வெயிலில் வேலை செய்ய முடியலன்ற நம்ம என்ன பண்ண முடியும் என்னால்? அப்போ நான் செய்ய முடியாத வேலையை போய் நீ வெயிலே சாவிடாமன்னா நான் என்ன பண்ணிட்டோம்?
நான் நான் ஒன்று ஒன்று வந்து வெயில்ல போய் சாவுன்னுலாம் சொல்ல.
ஆ, வெயிலே தாங்க முடியல. கை கால்லாம் கொப்பளம் வந்துருச்சு. தெரில, நீ தானே பார்க்குற. உடம்புல எவ்வளோ கொப்பளம் வந்திருக்குது. வெயிலே தாங்க முடியல. இந்த டைம் அடிக்கிற வெயில் அப்படியே அக்னி வெயில்.
இப்படி வேலைக்கே போகாம வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல.
இந்த வேறு பக்கம் கேட்டிருக்கிறேன். வேறு பக்கம் நான் அங்கே போ நான் போயிட்டு இருக்கிற இடத்துல பக்கத்தில் என் கம்பெனிலே நான் கேட்டிருக்கேன். செஞ்சுட்டு இருந்த இடத்துலையே கேட்டிருக்கிறேன் நான். அங்கே போனால் குடோனில் வேலை எங்களுக்கு. நான் வெயிலில் அந்த ஹீட்டில் வேலையில் குடோனுக்குள்ளே வேலை செய்யும் போது அது நீட்டாக வேலை செஞ்சுக்கலாம். இது மொட்டை வெயிலில் இங்கே வேலை இங்கே வேலை செய்கிற இடத்துல வந்து மொட்டை வெயில், என்னால் தாக்கு பிடிக்க முடில.